நமஸ்காரம். சுழற்சி திரும்ப திரும்ப ஒரு வட்டம் அடித்துக் கொண்டு அங்கேயே வருதல், இது நம் வாழ்க்கையில் இன்றியமையாத உண்மை. அதை பல கோணங்களிலிருந்து புரிந்து கொள்ளலாம். இந்த சுழற்சி இருக்கவே தான் நம் மனமும் சுழல்கிறது. இப்போது நான் சொல்லப்போகும் மற்ற சுழற்சிகள் அதனால் பெரிய பாதிப்பு இராது. ஆனால் சில எண்ணங்களில் மனம் சுழல ஆரம்பித்து விட்டால் அது மீண்டு வெளியே வர வேண்டும். அதில் தான் கஷ்டப்பட்டு போவோம். உலகம் தன்னைத்தானே சுற்றி கொண்டிருக்கிறது. இது அடிப்படை ஆதாரமான சுழற்சி. சூரியனை சுற்றி வருகிறது. இதெல்லாம் மிக முக்கியமான சுழற்சிகள். அதனால்தான் இரவு பகல் சுழன்று சுழன்று வருகிறது. காலை, நண்பகல், மாலை, இரவு, திரும்ப அதேதான், திரும்ப அதேதான், திரும்ப அதேதான். மாதங்களும் சுழலுகின்றன. வாரங்களில் ஒரு வாரத்து நாள்கள் சுழல்கின்றன. இவை எல்லாமே அந்த சுழலும் கிரகங்களை குறித்தது தானே. அதனால் பூகோளத்தில் அவைகளெல்லாம் சுழல்கின்றன. கால சக்கரம்னு சொல்லுகிறோம். காலமும் சுழல்கிறது. என்ன, அந்த காலம் சுழல்வதனாலே நம்ம வாழ்க்கையில் வயது ஏறிக்கொண்டே போகும். அந்த வயது சுழற்சி முறையில் மீண்டும் 5 வயதுக்கு வராது. 55 ஆனால் 60 தான், 60 ஆனால் 65 தான். திரும்ப 5க்கு வராது. ஆகவே பலதும் சுழல்கின்றன காலம் உட்பட. ஆனால் வயது திரும்ப கிடைக்காது. நாளும் பகலும் மாலையும் சுழலும், ஆனால் முதல் நாள் திரும்பி வராது. சிச்சுவேஷன்ஸ், நம்ம வாழ்க்கையில் இருக்கும் நிகழ்விடம், நிகழ்வுகள். நாம் 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒருவரை ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணி இருப்போம். மரியாதை கொடுத்தும் இருக்கலாம், அவமரியாதையோடும் இருக்கலாம். 10 ஆண்டு கழித்து திரும்ப அவர் நம்மை அதே போல ட்ரீட் பண்ணுவார்.
நாம் மரியாதை கொடுத்ததற்கு அவர் அவமரியாதையும் பண்ணலாம். நாம் மதிப்பில்லாமல் நடந்து கொண்டதற்கு அவர் மதிப்போடையும் நம்ம நடத்தலாம். அதனால சிச்சுவேஷன்ஸும் சுழன்று வரும். நமக்கே கூட கிரகங்களின் சுழற்சி நம்ம ஜாதகப்படியே 30 ஆண்டுகளில் ஒரு மொத்த சுழற்சியும் வந்து விடுமே. சனி பெயர்ச்சி என்பது 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, 12 2.5 30 ஆண்டுகள், 12 ராசிகள் 12 மாதங்கள், 30 ஆண்டுகளுக்குள் மொத்தமே ஒரு முறை சுழன்று விடும். ஏன் பிரபவ விபவான்னு தொடங்குகிற ஆண்டுகளும் 60 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சுழன்று தானே வருகின்றன. அதனால் பூகோளம், மாதங்கள், நாட்கள், நம்முடைய கிரகங்கள், இப்படி எல்லாமே சிச்சுவேஷன்ஸ் எல்லாம் சுழல்கின்றன. அதைத்தான் கூறினேன், இந்த சுழற்சி எல்லாம் பெரியதாக பாதிக்கப் போவதில்லை. ரங்கராட்டனம் சுழல்கிறது. மேலே போனால் கீழே வந்தாக வேண்டும், கீழே வந்தால் மேலே போயாக வேண்டும். அதனால் ஒன்று தெரிகிறது, நம்ம வாழ்க்கையிலும் ஒரே மாதிரி இருக்கப் போவதில்லை. ஏற்ற இறங்கங்கள் சுழற்சி முறையில் தான் இருக்கப் போகின்றன. 30 ஆண்டு வாழ்ந்தவர்களோ 30 ஆண்டு கெட்டவர்களோ இல்லை. இதையெல்லாம் ஏன் கூறினேன் என்றால், இவற்றை ஞாபகம் வைத்துக் கொண்டுதான் மனத்தில் இருக்கிற அந்த எண்ணங்கள் சுழல்கின்றன. லூப் திரும்ப திரும்ப இப்படி நடந்து விட்டதே, இப்படி நடந்து விட்டதே, இப்படி நடந்து விடுமோ, நடந்து விட்டதேங்கிற வருத்தமாக இருக்கலாம், நடக்குமோ என்கிற கவலையாக இருக்கலாம். இதை போல் பலமுறை நாம் முன்னால் கவலைப்பட்டிருப்போம், வருத்தப்பட்டிருப்போம். ஆனால் அதெல்லாம் நடந்து கூட இருக்காது. இப்படி நடந்ததே இல்லை, நாம் தேவையில்லாமல் கவலைப்பட்டிருக்கிறோம்னு சொல்லி நம்மை சமாதானப்படுத்திக் கொள்ளலாம்னு பார்த்தால் அங்குதான் மனம் சண்டித்தனம் பண்ணும். மாற்றி நினைக்கலாம், வேற ஏதான விஷயத்தில் ஈடுபடலாம். அப்ப இந்த மனச்சுழற்சி நிற்கும். ஆனால் அது நிற்க ஒட்டாமல் பிரஷர் கொடுப்பது உலகத்தில் இருக்கிற ஏனைய அத்தனை சுழற்சிகளும். ஜனன மரணமே ஒரு ஆத்மாவுக்கு சுழற்சி தானே. பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு, அதே ஆத்மா வெவ்வேறு உடலை எடுத்துக்கொள்ளுகிறார், பிறக்கிறார், இறக்கிறார். இப்படி எல்லாமே நம்மை சுத்தி சுழற்சியில் இருக்கிறபடியால தான் இந்த மனமும் இப்படி சுழல்கிறது.
அதனால் அதே நிமிஷத்தில் அந்த மனத்தாக்கத்திலிருந்து வெளியே வந்துவிட வேண்டும்னு முயற்சித்தால் அப்போதே நடக்கும்னு நிச்சயமில்லை. தானே இந்த சுழல்கிற மனம் அதே சுழற்சி முனையில் வெளியேயும் வரும். அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். எண்ணங்கள் சுழன்று கொண்டே இருக்கும். அரை மணி நேரத்தில் தானே இதிலிருந்து வெளியே வரும், வந்துதான் தீர வேண்டும். அது அரை மணி நேரமா, 4 மணி நேரமா, ஒரு நாளா, 10 நாட்களா, இதுதான் வித்தியாசப்பட போகிறதே தவிர கண்டிப்பா அதிலிருந்து மனம் வெளியே வரும். ஏன்? அதுக்கு சாட்சி என்ன? மற்ற அத்தனை சுழற்சிகள் தான் சாட்சிகள். எதுவுமே வெளியே வந்து விடுகிறதே. அதை போல இந்த மனமும் அந்த லூப் ஆஃப் தாட்ஸ் அதில் போய் சிக்கிக் கொள்ளாது. நாம் சிக்கிக் கொண்டு விடுமோன்னு தான் மேலும் மேலும் கவலைப்படுவோம். அதுதான் மன அழுத்தத்தை கொடுக்கும். அப்படி சிக்காது என எல்லாமே சுழற்சியில் தான் இருக்கிறது. இதுவும் வெளியே வந்துவிடும். ஆனால் கூடவே ஒன்று, வெளியே வருகிற வேகத்தில் மீண்டும் உள்ளேயும் செல்லும் சுழற்சி தானே. அதற்காகத்தான் சற்று யோகம் கை கொடுக்கிறது. மனம் சில எண்ணங்களில் சுழல்கிறது ஒரு புறம், இப்படித்தான் மனம் சுழலும் என்கிற அறிவார்ந்த புரிதல் அது இருக்குமானால் எத்தனை முறை மனம் சுழன்றாலும் அது வெளியே வருவதற்கு துணை புரியும். அதனால் இந்த மொத்த கான்செப்டையே கொஞ்சம் நிதானமாக யோசித்து புரிந்து கொள்க.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan Swamy. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.